தமிழ்நாட்டின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் செப்டம்பர் 15 தமிழ்நாடெங்கும் 68,000 பூத் வாரியாக முன்மொழியுள்ள உறுதிமொழி ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி பிளஸ் குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என உறுதிமொழி ஏற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறை எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதிமொழி ஏற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாடு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சார் SIRக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி பண்பாடு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலனையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.